அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்னர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு சிலரால் வடக்கு கிழக்கிலே கடையடைப்பு போராட்டம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்த வடக்கு கிழக்கிலே கடையடைப்பு போராட்டம் என்பது இப்போது இருக்கின்ற சூழ்நிலைக்கு தேவையான ஒரு விடயமா என்பதை எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். ஏனென்றால் வடமாகாணத்திலே முல்லைத்தீவிலே நடந்த ஒரு மரண சம்பவத்தை முன்னிறுத்தி தமிழ் தேசியத்தை பேசி எங்களுடைய மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி அவர்களின் முதுவிலே அரசியல் செய்கின்ற இந்த தமிழரசு கட்சி இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு நாளேனும் அழித்து தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்வதற்கான ஒரு நாடகமாகவே எதிர்வருகின்ற பதினெட்டாம் திகதி நடைபெற இருக்கின்ற நடைபெறுவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்ற இந்த கடையடைப்பு கர்த்தால் சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். நீங்கள் கடந்த காலங்களில் சிந்திக்க தவறி இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களிலாவது நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தமிழரசு கட்சியினுடைய நயவஞ்சகமான அரசியல் செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய அரசியல் அபிலாசை இருப்புகளையும் பாதிக்கச் செய்யுமே தவிர எந்த வகையிலும் தந்தை செல்வநாயகம் ஐயாவுடைய காலத்தில் இருந்து மறைந்த சம்பந்தன் ஐயாவுடைய காலம் வரை எங்களுடைய மக்களுக்காக இந்த தமிழரசு கட்சி ஆற்றிய சேவைகள் என்பதை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இவ்வாறான ஒரு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுகின்றது. இந்த அழைப்பின் ஊடாக இந்த அரசாங்கத்தை அடக்கிவிடலாம் அல்லது அவர்களை அடிபணிய வைத்து விடலாம் என்று மக்களிடம் போலியான வாக்குறுதிகளை கொடுத்து எங்களுடைய மக்களை ஏமாற்றி வீதிக்கு வர வைப்பதுதான் இவர்களுடைய தந்திரம். இவர்களுக்கு கடந்த காலங்களிலே குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா சாணக்கியன் அவர்களுக்கு கடந்த காலங்களிலே அவருடைய அரசியலை கொண்டு நடத்துவதற்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பலிக்கிடாவாக அவர் சகல தளத்திலும் பாவித்து வந்த நிலையிலே இன்று அவருடைய அரசியலை அவருக்கு தொடர்ந்து மட்டக்களப்பிலே செய்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் அவர் இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் பூச்சியமாக்கி, உங்களுக்கு நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். எதிர்வருகின்ற திங்கட்கிழமை என்பது எங்களுடைய மக்களுடைய வாழ்நாட்கள் நாட்களிலே, அவர்களுடைய கிழமை நாட்களிலே ஒரு முதல் நாள். அன்றைய நாள் எத்தனையோ குடும்பங்கள் பிரதேச செயலகங்களுக்கும் மாவட்ட செயலகங்களுக்கும் அவர்களுடைய ஆவணங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்கும். அன்றைக்கு அன்றைக்கு கூலிக்கு தொழிலுக்கு செல்லுகின்ற தொழிலாளிகள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். நேற்றைய வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அறுவடை செய்த வேளாண்மை பொருட்களை சந்தையிலே விற்க வேண்டிய அன்றைக்கு அன்றைக்கு கூலி வியாபாரம் செய்கின்ற எத்தனையோ பெண்கள் எங்களுடைய வீதிகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் நாசமாக்கப்படும். ஆகவே நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த முல்லைத்தீவிலே இடம்பெற்ற ஒரு கொலைக்காக அவர்கள் சொல்லுவது போன்று ஒரு மரணத்திற்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற கடைகள் அனைத்தையும் அடைத்து விட்டுத்தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டுமாக இருந்தால், இந்த மட்டக்களப்பிலே இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற மூன்று பேரும் நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியை உங்களுடைய நெஞ்சுகளிலே கையை வைத்து சொல்லுங்கள். இதே வாழைச்சேனை பிரதேசத்தில் தான் கோறளைப்பற்று மத்தி, கோறளைப்பற்று தெற்கு, கோறளைப்பற்று மேற்கு என்று ஆயிரம் பிரச்சனைகள் இங்கே போகின்ற போது நீங்கள் எவரும் அதற்கு எதிராக கருத்து சொல்லவில்லை. பாராளுமன்றத்தில் போய் நின்று உங்களுடைய வரப்பிரசாதங்களை பாவித்து நீங்கள் கருத்து சொல்வதில் எந்த பிரயோசனமும் இல்லை. நீங்கள் களத்திற்கு வந்திருக்க வேண்டும். சகோதர இனமான முஸ்லிம்கள் அவர்களுடைய ஓட்டமாவடி ரவுண்ட போட்டிலே கையெழுத்து வேட்டையும் உண்ணாவிரதமும் இருக்க முடியுமானால் ஏன் உங்களால் அதற்காக உண்ணாவிரதம் இருக்க நீங்கள் உங்களுடைய தமிழரசு குஞ்சுகளை நீங்கள் அழைக்கவில்லை? ஏனென்றால் உங்களால் அது அந்த விடயத்திற்கு களத்திலே வீதிக்கு வர முடியாது. ஏனென்றால் நீங்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டு அப்படி.
ஆகவே நீங்கள் மக்களை ஏமாற்ற வேண்டாம். அன்பார்ந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்களே, நீங்கள் இந்த கர்த்தால் என்பதும் கடையடைப்பு என்பதும் போலி அரசியலுக்கான வடிவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு தேவையில்லை. அப்படி என்றால் எத்தனையோ மரணங்கள் நடக்கின்றது, எத்தனையோ மரணங்கள் நடந்திருக்கின்றது. அவ்வாறான மரணங்களுக்கு எல்லாம் நாங்கள் கர்த்தால் செய்ய முடியாது, கடையடைப்பு செய்ய முடியாது. நான் அண்மையிலே ஒரு காணொலியை பார்த்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா சாணக்கியன் அவர்கள் சொல்கின்றார், நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை காட்டி இந்த அரசாங்கத்தை நாங்கள் அடிபணிய வைப்போம் என்று. ஒரு ஏளனமான ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயம். காரணம், என்பிபி அரசாங்கம் என்பது அவர்களுடைய போராட்டமே அகிம்சை வழி போராட்டத்தின் மூலம் இந்த ஆட்சியை கைப்பற்றியவர்கள். அவர்களுக்கு நீங்கள் போராட்டத்தை, அகிம்சை வழி போராட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வடக்கிலே அந்த முல்லைத்தீவிலே நடந்த சம்பவத்திற்கு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டதாக சந்தேகப்பட்டு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான விசாரணைகளை போலீசார் செய்கின்றார்கள். நீதி விசாரணைகள் நடைபெறுகின்றது. அதை சட்டம் தன் கடமையை சரியாக செய்யும். ஆகவே அதை வைத்து அரசியல் செய்து இங்கே இருக்கின்ற பாமர மக்களுடைய அன்றாட அவர்களுடைய வாழ்வாதாரங்களை நீங்கள் அழித்து விட வேண்டாம். நீங்கள் அரசியல் செய்வதாக இருந்தால் வாருங்கள் வீதிக்கு. இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தாக்குதல் தாரியுடைய தலையினை மட்டக்களப்பு இந்து மயானத்திலே தாட்ட போது அதை அகற்ற வேண்டும் என்று போராட்டம் செய்த தலைவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். ஐயா வியாழேந்திரன் அவர்கள் அந்த போராட்டத்தை செய்து அந்த போராட்டத்தின் வெற்றியாக அந்த பயங்கர குண்டுதாரியினுடைய தலையை மீண்டும் அந்த இடத்திலே இருந்து அகற்றி போராட்டத்திலே நடத்தி வெற்றி கண்டார்கள். நீங்கள் என்ன போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டிருக்கின்றீர்கள்? எங்களுடைய தலைமுறைக்கு நீங்கள் எதை கொடுத்திருக்கின்றீர்கள்? ஆகவே நீங்கள் தயவு செய்து மக்களை ஏமாற்ற வேண்டாம். எங்கேயோ நடந்த சம்பவத்திற்காக மக்களை ஏமாற்றி கடைகளை அடைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து சாதாரணமாக சுமூகமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற சூழலை நீங்கள் கொலைத்து இங்கிருக்கின்ற மட்டக்களப்பு மக்களை ஒரு அரசுக்கு எதிரான ஒரு சக்தியாக திரிவுபடுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதோடு உங்கள் அன்பார்ந்த மக்களையும் நாங்கள் கேட்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டமோ கடையடைப்போ என்பது எமக்கு தேவையில்லை, இதை நாங்கள் புறக்கணிப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஏசி விட்டுலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுதினம் கடையடைப்பு ஹர்த்தால் போராட்டம் என்ற ஒரு செய்தி வதந்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. இந்த வதந்தி வதந்தியை பரப்புறாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுவரைக்கும் வடக்கு கிழக்கு இருக்க இருக்கிற தமிழ் மக்களை விற்று பிழைக்கிற மூன்று பேர், முக்கியமான மூன்று பேர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு அல்ல கையா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சாக்களும் இப்போ அது சம்பந்தமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணுமாக இருந்தால் நாங்கள் இன்றைக்கு விவசாயிகள் முற்றுமுழுதான அறுவடையில் இறங்கி கொண்டிருக்கிறோம். கிரான் கமநல சேவை நிலையத்துக்கு உட்பட்ட வயல்கள் எல்லாம் அறுவடை நேற்று நேற்று முன்தினம் இன்று நாளை எல்லாம் நடைபெற இருக்கிற காரணத்தால இந்த இந்த காலகட்டத்தில் இந்த கர்த்தால் மட்டக்களப்புக்கு தேவையா? இவங்களோட கர்த்தால்ற நோக்கம் என்ன? கொஞ்ச நெஞ்சம் செஞ்சிருக்கிற விவசாயிகளையும் பாதிப்புக்குள்ளாக்குறதுக்கு தான் இவங்க வெளிக்கிறாங்களா? ஏற்கனவே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நெல் கொள்வனவுக்காக புலனறுவையிலிருந்தோ வேறு மாவட்டங்களிலிருந்தோ எந்த லொரிகளும் நெல் கொள்வனவுக்கு வராமல் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில லொரிகள் மாவட்டத்துக்குள்ள இருந்து வந்து போற லொரிகளையும் இவங்கட இந்த கர்த்தால் என்ற ஒரு தலைப்பு வந்து விவசாயிகளை மேலும் துன்பத்துக்குள்ளாக்குற ஒரு செயற்பாடாக தான் நாங்கள் நினைக்கிறோம். எனவே அன்பான மக்களே, இது எங்கட மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒரு பொருத்தமில்லாத சூழ்நிலையில வந்திருக்கிற ஒரு ஹர்த்தால். அதே சமயம் இந்த ஹர்த்தால் என்னத்துக்காக செய்யப்படுதுன்னு பார்த்தா, ஒரு இப்போ சாதாரண பொதுமகன் படுகொலைக்காக ஹர்த்தால் செய்யப்படுது. சாதாரண பொதுமகனை படுகொலை செஞ்சு போட்டு அதுக்கு எந்தவித சட்ட நடவடிக்கையும் அரசாங்கமோ போலீசாரோ இலங்கை நீதித்துறையோ எடுக்காம இருந்தா ஓகே, நாங்கள் ஹர்த்தாலை செய்யலாம். அவங்களுக்கு போலீசாரினால சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு கட்டம் இருக்கைகளை இதுக்கு என்னத்துக்கு ஹர்த்தால்? அதுலேயும் நீதி கிடைக்காட்டி தான் நாங்கள் ஹர்த்தால் கடையடைப்பு போராட்டம் எல்லாம் செய்ய வேண்டி வரும். அதே சமயம் இந்த ஹர்த்தால் ஒழுங்குபடுத்தின மூன்று தலைவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மூன்று பேரும் வடக்கு கிழக்கில் இருக்கிற ஒரு தமிழ் அரசியல் ஒரு ஒற்றுமையை வந்து சீர்குலைச்சி அந்த மூன்று பேர் கொண்ட்ரோலுக்குள்ளேயும் தான் இந்த அரசியலையே கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அதுக்குள்ள இந்த மூன்று பேர் முகத்திரைகளையும் வெளியில காட்டுறதுக்காக இந்த ஹர்த்தால் கடையடைப்பு என்ற ஒரு தலைப்பை எடுத்திருக்கிறாங்க. இதுவும் உங்களோட உங்களுக்கு சக்சஸ் ஆக போறது இல்லை. ஏன்னு சொன்னா ஏற்கனவே செம்மணி புதைகுழி விவகாரமாக இருக்கலாம், இந்த மரணமாக இருக்கலாம், இதற்கெல்லாம் அரசாங்கம் நீதி நேர்மையான விசாரணைகளை நடத்தி கொண்டு வருது. செம்மணியில அரசாங்கத்துல காசு ஒதுக்கி அவங்க தான் இந்த விளக்கத்தெல்லாம் போட்டிருக்காங்க. எனவே சும்மா அரசாங்கத்தை குற்றம் சாட்டணும் என்று நினைச்சு நீங்க உங்களையே பார்த்து உங்களோட அரசியலையே இன்னும் பங்குரோத்த நிலைக்கு கொண்டு போறீங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்க விவசாயிகளையும் நீங்க பழி வாங்குறீங்க. ஏற்கனவே எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இந்த அரசியலை மாத்துறதுக்காக இந்த விவசாய நடவடிக்கை இந்த முறை முழு பெரிய மில் ஓனர்ஸும் இங்கே நெல் கொள்வனவுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த எதிர்கட்சிகளின் சதி என்றுதான் விவசாயிகள் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. எனவே அரசாங்கம் எங்களுக்கு மக்களுக்கும் தார சலுகைகளை கூட பெறாமலுக்கு நாங்க நிர்கதியான நிலைக்கு தள்ளுறதுதான் இந்த இந்த மூன்று பேர் திட்டமா இருக்கும் என்றதுதான் எங்களோட கருத்து. எனவே அன்பான மக்களே, இந்த போராட்டத்தில் விவசாயிகளோ அல்லது சிவில் சமூக செயற்பாட்டாளர் நாங்களோ எந்தவித ஆதரவினையும் வழங்க மாட்டோம். வளமை போல கிழக்கு மக்கள் எங்களுடைய விவசாயம், மீன்பிடி, கால்நடை, இந்த பாலை கறக்கிற பால் வரத்தான் வேணும், வெட்டுற வெள்ளாமையை கொண்டு வரத்தான் வேணும். இதை நாங்கள் வயலுக்குள்ள வச்சுட்டு வெங்கட ஹர்த்தாலுக்காக இருக்க இயலாது. அதே சமயம் இந்த கொலைக்கு அரசாங்கத்தினால் நீதி விசாரணை நடக்கக்குள்ள நாங்கள் அரசாங்கத்திலையும் குற்றம் சொல்ல இயலாது. இது இவர்கள் அரசியல் வங்குரோத்தை நிரப்புறதுக்காக இந்த மூன்று பேரும் செய்கிற சதி. இந்த மூன்று பேரையும் மக்கள் எதிர்வரும் காலங்களில் எதிர்வார அரசியல்ல அடியோடு உரங்கட்டுவார்கள். இவங்க எப்படித்தான் தலைவர் செயலாளர் என்று வந்தாலும் இவங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் வழங்குறதுக்கு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களே அவங்களை நிராகரிப்பாங்கன்றது உண்மை. இல்ல, இது உண்மையா இந்த மூன்று பேரும் ஒரு அரசியல் வெளிநாட்டு அரசியல் சூழ்ச்சிக்குள்ள சிக்குண்டுதான் இவங்க இந்த மாதிரி போராட்டங்களை செஞ்சு தமிழ் மக்களுக்கு முன் முன்னால தாங்க தான் பெரிய அரசியல்வாதிகள் என்று காட்ட வராங்க. அப்படியேப்பட்ட அரசியல்வாதிகள் கிழக்குல இன்னைக்கு மிக பூதாகரமாக போய்கொண்டிருக்கிற விஷயம் வந்து ஓட்டமாவடி மத்தி வாழைச்சேனை சாரி ஓட்டமாவடி மேற்கு வாழைச்சேனை மத்தி கோறளைப்பற்று தெற்கு பிரதேச பிரச்சனையானது மிகவும் பூதாகரமாக போய்கொண்டிருக்கிறது. இதுக்கு இவர்கள் இவ்வளவு காலம் என்ன செய்தார்கள்? இதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோட சேர்ந்து இங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்ல மிகவும் பிரபல்யமானவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா, அவர் அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு, காளி கோயிலை உடைச்சிருக்கிறேன், ஜட்ஜை மாத்திருக்கிறேன், எப்படியெல்லாம் நான் இந்த சமூகத்துக்கு சேவை செஞ்சிருக்கிறேன் என்று சொல்லியும் இதே இதுல எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழரசு கட்சியில சுமந்திரன் ஐயா பெரிய ஒரு சட்டத்தரணி, இவ்வளவு அவர் ஒப்புக்கொண்டும் ஆதாரங்கள் இருந்தும் அதுக்கு ஒரு வழக்குகளை தொடர்ந்து அதை இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின முன்னுக்கு அதுக்கு ஒரு நீதியை தராறு இல்லை. அதே சமயம் இந்த ஓட்டமாவடி பிரச்சனை பிரதேச சபை எல்லா பிரச்சனையை எங்களுக்கு தீர்த்து வைக்கிறார் இல்லை. அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு பிரதேச அஞ்சு கிராம சேவை பிரிவுகள் அங்க ஓட்டமாவடியிலிருந்து பிரிந்து வந்ததாக சொல்றார்கள். வெறுவாய்க்கிழங்கிட்ட பொய்கள் இதுகள். அந்த அஞ்சு பிரதேசங்களும் கோரளைப்பற்றிலிருந்து ஆல்ரெடி பதினெட்டு பிரதேசங்கள் ஒரு ஒரே சந்தர்ப்பத்தில் பிரிஞ்சு வந்தது. அங்கிருந்து எந்த ஒரு அதிகாரிகள் வேலை செய்யவில்லை. இப்படி எவ்வளவோ உண்மை பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் வாய்மூடி மௌனிகளாக இருக்கும் இந்த அரசியல்வாதிகள் ஒரு கொலைக்கு நீதி சட்டம் அங்க நிலைநாட்டப்பட்டு அங்க பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் இருக்கக்குள்ள அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. இந்த பிரச்சனை இங்க ஓட்டமாவடியில் எங்களோட சகோதரர்கள் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு அவங்களோட பள்ளிவாசல் சமூகங்கள் எவ்வளவோ மீட்டிங் எல்லாம் செஞ்சு செய்யறாங்க. அதை கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே ஹிஸ்புல்லா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை சந்தி வழிக்கும் வரை கூட்டி போய் அவங்க மூடிய கதவுக்குள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதுகள் எல்லாமே இப்ப எங்களுக்கு நிறைய சந்தேகத்தை ஏற்படுத்துது. எங்களோட பிரதேசத்தை தாரை வாக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதா, அதுக்காகத்தான் இவர்கள் கூட்டி சேர்ந்தார்களா என்று நிறைய சந்தேகங்கள் இருக்குது. எவ்வளவோ தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இங்கே இருக்க, தீர்க்கப்படாத மக்கள் மிகவும் அறுவடை காலத்துல சிக்குண்டு இருக்கிற கட்டத்துல ஒரு கர்த்தால போட்டு மேலும் மேலும் மக்களை துன்பத்துக்குள்ளாக்குற செயற்பாடு ம- எங்களோட மக்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை மக்கள் பொருட்படுத்தவும் மாட்டாங்க. எனவே இது ஒரு புஷ்வானமாகத்தான் போகும்.